எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். இன்றைக்கி வந்து ஹோட்டல் ஸ்டைலில் வெண்பொங்கல் எப்படி பண்ணுறதுங்கிறத வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு கப் அளவுக்கு நார்மல் ரைஸ் எடுத்துக்கோங்க. அதே கப் அளவுக்கு வந்து பச்சை பாசிப்பருப்பு வந்து எடுத்துக்கோங்க. இதை வந்து நம்ம வந்து ஒரு ஆஃப் அன் ஹவர் ஊற வைக்கலாம். இல்லை அப்படின்னா வந்து நம்ம ஊற வைக்காமல் டைரெக்டாக வந்து குக்கரில் கூட வைக்கலாம். நான் ஆஃப் அன் ஹவர் வந்து ஊற வச்சுக்கிறேன். நல்லா கழுவி குக்கரில் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் வந்து நம்ம அரிசி ஊற போட்டோமோ அதே கப் அளவுக்கு வந்து 3.75 டம்ளர் வந்து நான் தண்ணி ஊற்றிக்கிறேன். கடைசியில் வந்து கொஞ்சோண்டு வந்து நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்த்ததுக்கப்புறம் மூடி போட்டு அடுப்பில் வச்சுக்கிறேன். 4 விசில் வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நீங்கள் ஓப்பன் பண்ணி பாருங்கள். அதுக்கு முன்னாடியே வந்து விசிலை வந்து எடுத்து விட்டுறாதீங்க. ப்ரெஷர் அடங்கினதும் நீங்கள் வந்து திறந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்ணி நிற்கிற மாதிரி இருக்கும். நான் வந்து நல்லா மத்து வச்சு நல்லா கடைஞ்சிக்கிறேன். ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நல்லா கொல கொலன்னு இருக்கும் அப்படிங்கிறனால. இதுக்கு வந்து தாளிப்பு கொடுத்துக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ப்ளஸ் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். நெய் சூடானதுக்கப்புறம் வந்து நான் மிளகு போட்டுக்கிறேன். மிளகு நல்லா வெடிக்கட்டும். ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருங்க. மிளகு வந்து நல்லா வெடித்ததுக்கப்புறம் இஞ்சி சேர்த்துக்கோங்க, பொடி பொடியாக நறுக்கி. கூடவே வந்து பச்சை மிளகா வந்து ஆப்ஷனல் தான், நீங்கள் போடாமல் கூட இருக்கலாம். நான் பச்சை மிளகா போட்டுக்கிறேன். கூடவே வந்து சீரகம் போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். நான் வந்து ஒரு 1 ஹவருக்கு முன்னாடியே வந்து பெருங்காயத்தை வந்து நான் சுடுதண்ணியில் ஊற போட்டிருந்தேன். அந்த தண்ணியையும் வந்து நான் ஆட் பண்ணிக்கிட்டு ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கேன். கூடவே வந்து ஃப்ரெஷ் கருவேப்பிலை லீவ்ஸ் போட்டுக்கிறேன். கடைசியில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு குக்கரில் வந்து தாளிப்பை வந்து கொட்டி தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கும். நான் இது சூடு ஆற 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 நல்லா கெட்டி ஆயிரும். கடைசியில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றி ஒரு 5 மினிட்ஸ் வந்து குக்கரை மூடி வச்சுக்கோங்க. நமக்கு ஹோட்டல் ஸ்டைல் வெண்பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இதுக்கு வந்து தேங்காய் சட்னி இல்லை சாம்பார் வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.